Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து தினசரி விளக்கேற்றுவோம். இன்றைய காலகட்டங்களில் அது நிறைய வீட்டில் நடக்கிறது கிடையாது. கண்டிப்பாக வீடுன்னு இருந்தால் அங்கே பூஜை அறை இருக்க வேண்டும். ரெண்டு வேளை காலை மாலை விளக்கேற்ற வேண்டும். அதில் என்னென்ன திரி போட்டு ஏற்றினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்றைக்குமே மாலை 6 மணிக்கு முன்னாடி விளக்கேற்றணும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினா, காலையில் விளக்கேற்றினா ரொம்ப விசேஷம். அப்படின்னா காலையில் 6 மணிக்காவது விளக்கேற்ற நம்ம பழகிக்கணும். இப்போது எந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்துகிறோம் திரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை தண்டினால் செய்த திரி அதை வந்து நம்ம போட்டு வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னா பிதுர் சாபங்கள் நிவர்த்தியாகி நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். தாமரை தண்டினால் ஏற்றப்படக்கூடிய விளக்கு செல்வங்கள் நிலைத்து நிற்கவும் மலட்டு தன்மையை நீக்கவும் பயன்படுகிறது. மஞ்சள் சேலை, அதாவது மஞ்சள் திரி, மஞ்சள் நூல் திரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அன்னையுடைய அருள், அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். தைரியம் ஏற்படும், மரண பயம் விலகும், மனபயம் விலகும். சிகப்பு திரியால் நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் நிலைத்திருக்கும், எதிரிகள் வந்து நாசமாவார்கள், அன்னையுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிவர்த்தியாகும், மேலும் குழந்தையின்மை பிரச்சனை நிவர்த்தியாகும். வெள்ளருக்கன் திரி நம்ம வந்து அந்த வெள்ளருக்கன் நிலை அல்லது பட்டையை கொண்டு நார் திரித்து விளக்கேற்றணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து செல்வம் வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி விநாயக பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பேய் பிசாசுகள்லேருந்து நம்ம விடுபடுவதற்கு நன்மை பயக்கும். பஞ்சு திரி, பருத்தி நூலால் நம்ம திரி போட்டு ஏற்றினா குலதெய்வ அருள் கிடைக்கும். எல்லா விதமான அருள்களும் அந்த பஞ்சு திரையில் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் வீட்டில் வந்து நம்ம பருத்தி பஞ்சால் ஏற்படுத்தக்கூடிய திரியை பயன்படுத்தி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நீண்ட காலமாக எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கிறேன். போதிய அளவுக்கு விளக்கேற்றுறதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் செக்கில் வாங்கி ஊற்றி ஏற்றுங்க. நெய் இருந்தால் ஊற்றி ஏற்றுங்க. வெள்ளி விளக்கில் நெய் போட்டு ஏற்றுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். கண்ட பரிகாரங்களையும் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு தயவு செய்து செய்யாதீங்க. அது உங்களுக்கு பின்விளைவுகளை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை வீட்டில் ஏற்படுத்திடும், எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்திடும். ஆக எந்த திரி கொண்டு விளக்கேற்றினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் முழுமையாக நம்புகிறேன். இது சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ கேள்விகளோ இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.